Hi friends, welcome to Malathi kitchen. இன்றைக்கி என்ன செய்யலாம்? சிக்கன் பிரியாணி. அரை கிலோ சிக்கன் கழுவி கட் பண்ணி வச்சுருக்கோம். மூணு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளி, நாலு பச்சை மிளகா, அரை லெமனு, கொத்தமல்லி, தயிர், பாஸ்மதி ரைஸ் கழுவி ஊற வச்சுருக்கேன். நம்ம செய்கிற டைமில் அன்னத்துக்கு ஊற வச்சா போதும். புதினா அரைக்கட்டு கழுவி வச்சுருக்கேன். பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாம் தாளிச்சிடலாம். எண்ணெய் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் ஊற்றிடலாம். குக்கர் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிட்டு இதெல்லாம் பொரியட்டும். வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நம்ம எந்த அளவுக்கு வத வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டுடலாம் தேவையான அளவு. பாதி வதங்கின பிறகு தக்காளி, பச்சை மிளகா போட்டுடலாம். தக்காளி பச்சை மிளகா போட்டு ரெண்டு நிமிஷம் வதங்கிட்ட பிறகு அரைக்கட்டு கொத்தமல்லி, புதினா அரைக்கட்டு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, ரெண்டுத்தையும் அதெல்லாம் போட்டுட்டு அதையும் வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். அரை லெமன் பிழிஞ்சிடலாம். தயிர் பெரிய ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் போடுறேன், அதையும் போட்டு வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மூணு ஸ்பூன் போட்டுடலாம். நல்லா வதங்கி எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கிச்சு. இப்போ சிக்கன் கழுவி வச்சது அதில் போட்டு அதையும் வதக்கிடலாம். இதில் நல்லா வதங்கிச்சு. அரை ஸ்பூன் கலருக்காக காஷ்மீர் சில்லி, ஒரு ஸ்பூன் பியூர் மிளகாத்தூள், சிக்கன் மசாலா அரை ஸ்பூனு. சிக்கன் மசாலா வேணான்றவங்க கரம் மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட வே போட மாட்டேன். இதெல்லாம் போட்டு வதக்கிடலாம்.
கடை இது மாதிரி டேஸ்ட் வேணுன்னா நம்ம எதாவது மசாலா போட்டால் தான் டேஸ்ட் வரும். அதனால் சிக்கன் மசாலா அரை ஸ்பூன் போடுறேன். கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போடாதனால இதெல்லாம் கலர் மிள கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். தட்டு போட்டு மூடிட்டு கேஸ் ஸ்லோவில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் சிக்கன் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துடும். இந்த அளவுக்கு வெந்துச்சு. தண்ணி இதுலேயே ஒரு கிளாஸ் இருக்குது. அரை கிலோ அரிசிக்கு அஞ்சு டம்ளர் ஊற்றணும். ஒரு கப்புக்கு ரெண்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நாலு டம்ளர் ஊற்றிக்கிறேன். ஏன்னா அந்த வதங்கினதுலேயே தண்ணி வந்துச்சு ஒரு கிளாஸு. நல்லா நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு தண்ணி கொதிச்சோன்னா அரிசி போட்டுடலாம். கலந்து விட்டுடலாம். இந்த அரிசிக்கு மேலே கொஞ்சம் தண்ணி இருந்தால் போதும், அதான் கரெக்டான அளவு. தண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே தண்ணி லைட்டாக சுண்டி வந்த பிறகு வாழை இருந்தால் அதை போட்டுடலாம். என்கிட்ட ரெண்டு வாழை ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன் சின்ன துண்டுங்களை. அதோடய வாழை இலையோட மணமாக நல்லாயிருக்கும் அதை போட்டால். இல்லைனாலும் பரவாயில்ல, தட்டு போட்டு மூடிடலாம். இப்போது டம் பிரியாணி மேலே வெயிட்டுக்கு கடாய் கனமாக இருக்குது, இந்த கடாயை வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது தண்ணி தண்ணி ஊற்றி சுடு தண்ணி அதை பாத்திரம் மேலே வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஸ்லோவில் இருக்கட்டும் கேஸு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த தண்ணிலாம் அந்த வாழையிலே மேலே வந்துடும் டம் போட்டதுனால. அதை அப்படியே எடுத்துடலாம். நெய் முதலே போடணும், நான் ரெண்டு நான் போடலை. இப்போது வெந்துச்சு பிரியாணி. இப்போ தான் நெய் போடுறேன். வாழை எடுத்தோடனே நெய் போடணும், அதை போட மறந்துட்டேன். நெய் போட்டு மொல்லமாக கிண்டிடலாம். ஒரு கடைக்கு டைம் ஆகுதுனால இப்போ உடனே, இல்லைன்னா பத்து நிமிஷம் கழிச்சு கிண்டினா இன்னும் நல்லா வெற வெறையாக வரும். நல்லா கிண்டியாச்சு. பிரியாணி நல்லா வர நல்லாயிருக்கு. டம் பிரியாணி பிரியாணி சிக்கன் வச்சு தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.